ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருந்தாங்க. நாம் வந்தவங்களுக்கு இன்றைக்கி சண்டேன்றதுனால நான்வெஜ்ஜில் அவங்களுக்கு கவனிக்கணும்னு, ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதனால் மீன் வறுவல், நம்ம ஏரியா பக்கத்தில் மீன் ந நல்ல மீன், முள் இல்லாத மீன் வாங்கி அதை நல்லா வறுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா சுட சுட உடனே சாப்பிடும் போதே சுட்டு சுட்டு நம்ம வறுத்து அவங்க பரிமாறுற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதே போல் மீன் வறுவல் இன்றைக்கி. அதுக்கப்புறமா ஆட்டுக்கறி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு ரெண்டுமே செஞ்சுருந்தோம். நம்ம இந்த பிராய்லர் கோழிலாம் இங்கே கிடைக்காது, வாங்க மாட்டோம். இங்கே வளர்க்குற அந்த நாட்டுக்கோழி குழம்பு அது சாப்பிட்டிங்கன்னாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் ஒரு வாட்டி, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டுக்கறி நாட்டுக்கோழி கறி சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆட்டு ஆட்டுக்கறி, இது குழம்பு இது. அப்போ இப்போ அதுக்கப்புறமா காட்டுறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி. இது நாட்டுக்கோழி குழம்பு பொரியல் மாதிரி, அது குழம்பு, இதை தொட்டுக்கிறதுக்கு பொரியல் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறது. இது முடிஞ்சோடனே போட்டியும் ரெடி பண்ணின்னு இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பாட்டிமா போட்டி ரெடி பண்ணுறாங்க. அதை ரெடி பண்ணுறது, போட்டியை சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் லேட்டாகும். அதை போட்டி சுத்தம் பண்ணி அதுவும் பொரியல் மாதிரி வைப்பாங்க. இன்றைக்கி வந்தவங்க ரொம்ப நல்லா சுவையாக சாப்பிட்டு போனோம். சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி.